நீங்கள் உங்கள் எண்ணங்கள் இல்லை என்றால் அவற்றை சிந்திப்பது யார்? புத்த மதத்தின் பதில். அத்தியாயம் ஒன்று. எண்ணங்கள் மற்றும் சிந்தனையின் மர்மம். உங்கள் தலைக்குள் திடீரென தோன்றும் எண்ணங்களை எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? ஒரு விருந்திற்கு அழைக்கப்படாத விருந்தாளிகளைப் போல. ஒரு நிமிடம் நீங்கள் கவனமாக இருப்பீர்கள். அடுத்த நிமிடமே இரவு உணவை திட்டமிடுவீர்கள். ஒரு பழைய வாக்குவாதத்தை மீண்டும் மனதில் ஓட்டுவீர்கள். அல்லது நடக்கவே வாய்ப்பில்லாத ஒன்றை பற்றி கவலைப்படுவீர்கள். இந்த எண்ணங்கள் எங்கிருந்துதான் வருகின்றன? மேலும் அதனினும் பெரிய கேள்வி, இந்த சிந்தனையை செய்வது யார்? அது நீங்கள் இல்லை என்றால் பின்பு யார்? இது நாம் அனைவரும் அனுபவித்த ஒன்று. நீங்கள் பாத்திரங்களை கழுவிக் கொண்டிருக்கலாம், வாகனம் ஓட்டலாம், அல்லது சும்மா ஜன்னலுக்கு வெளியே பார்த்து கொண்டிருக்கலாம். திடீரென்று ஒரு எண்ணம் தோன்றும். நீங்கள் அதை நினைக்க முயற்சிக்கவில்லை, அதுவாகவே வந்தது. இது ஏதோ மனக்கோளாறு அல்ல. இது பயிற்சி அளிக்கப்படாத மனதின் இயல்பான நிலை. புத்த மதம் இதற்கு ஒரு சக்தி வாய்ந்த விளக்கத்தை அளிக்கிறது. சார்பின் தோற்றம், பிரதித்ய சமுத்பாதம். இது ஒரு முக்கிய போதனையாகும். இதன் எளிமையான அர்த்தம் எல்லாமே காரணங்கள் மற்றும் சூழ்நிலைகளிலிருந்து எழுகின்றன என்பதுதான். ஒவ்வொரு எண்ணத்திற்கும் ஒரு தூண்டுதல் உள்ளது. அது நமக்கு தெரியாமல் இருந்தாலும் கூட. அது ஒரு உணர்வாக, ஒரு உணர்ச்சியாக, ஒரு நினைவாக இருக்கலாம். ஒன்றோடொன்று இணைக்கப்பட்ட நிகழ்வுகளின் ஒரு முழுமையான வலைப்பின்னல். ஒன்று மற்றொன்றுக்கு வழிவகுக்கிறது, அது இன்னொன்றுக்கு. இதை நேரடியாக பார்க்க விரும்புகிறீர்களா? வாருங்கள், ஒன்றை முயற்சிப்போம். அடுத்த பத்து வினாடிகளுக்கு உங்கள் அடுத்த எண்ணம் என்னவாக இருக்கும் என்று கணிக்க முயற்சிக்கவும். உங்கள் கண்களை மூடுங்கள். செய்யுங்கள். உங்களால் முடிந்ததா? இல்லை என்றுதான் நினைக்கிறேன். அதை கணிக்க முயற்சிக்கும் செயலே சூழ்நிலைகளை முற்றிலுமாக மாற்றிவிட்டது. இந்த எளிய பயிற்சி ஒரு ஃபண்டமெண்டல் புத்த மத கருத்தை சுட்டிக்காட்டுகிறது. நிரந்தரமான, கட்டுப்படுத்தும் சுயம் இல்லாத நிலை அனாத்மன்.
புத்தர் போதி மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தபோது தன் மனதை ஆழமாக கவனித்தார். மஜ்ஜிம நிகாயம் நனவின் தன்மை குறித்த அவரின் ஆழ்ந்த பார்வைகளை விவரிக்கிறது. எந்த ஒரு நிரந்தரமான சிந்தனையாளரும் இயக்காமல் எண்ணங்கள் அலைகளைப் போல எழுந்து வீழ்வதை அவர் கண்டார். நம் அனைவருக்குமே அந்த உள்மனக் குரல், அந்த நிலையான மன ஓசை அனுபவத்தில் இருக்கும். புத்த மதத்தினர் இதை குரங்கு மனம் என்று அழைக்கிறார்கள். ஓய்வில்லாமல் எப்போதும் ஒன்றிலிருந்து மற்றொன்றிற்கு தாவிக்கொண்டே இருப்பது. உங்கள் மனதை நிரப்பும் எண்ணங்களின் வகைகளைப் பற்றி சிந்தியுங்கள். திட்டமிடுதல், அதாவது இரவு உணவிற்கு என்ன செய்வது? நினைவுபடுத்துதல், அதாவது நான் கதவை பூட்டினேனா? தீர்ப்பளித்தல், அதாவது அவர்கள் அப்படி செய்திருக்கக் கூடாது. கவலைப்படுதல், அதாவது நான் தோற்றுவிட்டால் என்ன செய்வது? இந்த வடிவங்களைப் பற்றி அறிந்து கொள்வதே ஒரு மிகப்பெரிய முதல் படியாகும். இந்த தொடர்ச்சியான எண்ணங்களின் ஓட்டம் நம்மை மூழ்கடிக்கக்கூடும். ஆனால் இது நம் மனதின் தன்மையைப் பற்றிய ஒரு முக்கியமான உண்மையையும் வெளிப்படுத்துகிறது. இது எல்லாவற்றிற்கும் மையத்தில் ஒரு திடமான நான் என்பதாக, அந்த நான் தான் சிந்திப்பதாக ஒரு உணர்வை உருவாக்குகிறது. நாம் சிந்திக்கும் செயல்முறையுடன் நம்மை தவறாக அடையாளப்படுத்திக் கொள்கிறோம். மேலும் அதன் பின்னால் ஒரு நிரந்தரமான நான் இருப்பதாக நம்புகிறோம். ஆனால் அந்த நான் என்பதே அந்த எண்ண ஓட்டத்திலுள்ள மற்றொரு எண்ணமாக இருந்தால் என்ன செய்வது? ஏனெனில் எண்ணங்கள் நிலையற்றவை. இந்த தொடர்ச்சியான மாற்றம் நம் எண்ணங்களுக்கு பின்னால் நிலையான மாறாத சுயம் எதுவும் இல்லை என்பதை காட்டுகிறது. அது ஒரு நதியைப் போல எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு கணத்திலிருந்து அடுத்த கணத்திற்கு ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. நீர் ஒருபோதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. நீரோட்டங்கள் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. நம் எண்ணங்களைப் போலவே ஒரு எண்ணம் மற்றொன்றை தூண்டுகிறது. ஒரு தொடர்வினைப் போல வேலை பற்றிய ஒரு எண்ணம் ஒரு காலக்கெடுவை பற்றிய கவலையை தூண்டுகிறது. அது கடந்த கால தவறு ஒன்றின் நினைவை கொண்டு வருகிறது. அது பதட்டத்தை தூண்டுகிறது. இதுதான் காரண காரிய கொள்கையின் செயல்பாடு. இதோ நீங்கள் மனதில் கொள்ள வேண்டிய ஒன்று.
உங்கள் எண்ணங்களை வலுக்கட்டாயமாக நிறுத்த முயற்சிப்பது வெறும் கைகளால் ஒரு நதியை நிறுத்த முயற்சிப்பதைப் போன்றது. அது நிலைமையை இன்னும் கொந்தளிப்பானதாக மாற்றும். உங்கள் மனதை கட்டுப்படுத்த நீங்கள் எவ்வளவு கடினமாக முயற்சிக்கிறீர்களோ அவ்வளவு குழப்பமானதாக அது மாறக்கூடும். எனவே நீரோட்டத்துடன் சண்டையிடுவதற்கு பதிலாக நீங்கள் அதை கவனித்தால் என்ன? அங்குதான் விழிப்புணர்வு சதி வருகிறது. புத்த மதத்தில் விழிப்புணர்வு தியானம் குறித்த ஒரு முக்கிய நூலான சதிப்பட்டான சூத்திரம் இந்த நடுநிலையான விழிப்புணர்வை எவ்வாறு வளர்ப்பது என்பதற்கான தெளிவான வழிகாட்டுதலை நமக்கு வழங்குகிறது. இது ஒவ்வொரு கணத்திலும் அதன் போக்கில் அடித்துச் செல்லப்படாமல் கவனம் செலுத்துவதாகும்.
அத்தியாயம் இரண்டு. வெறுமையான மையம். சிந்தனையாளரை தேடுதல். நம் எண்ணங்களுக்கு பின்னால் ஒரு சிந்தனையாளர் இருக்கிறார், அவற்றை கட்டுப்படுத்தும் ஒரு தனிப்பட்ட சுயம் இருக்கிறது என்பது ஒரு பொதுவான அனுமானம். நம் எண்ணங்கள் ஒரு நிலையான சுயம் இல்லை என்றால், அவை வந்து போகின்றன என்றால் நாம் யார்? இங்குதான் நாம் இந்த மனச்செயம்பாட்டின் உரிமையாளரை தேடத் தொடங்குகிறோம். இது ஒரு இயல்பான கேள்வி, மேலும் புத்தர் அவர்களே ஆராய்ந்த ஒரு பாதை. இது நமக்குள்ளே யாரோ ஒருவர் வீட்டில் இருக்க வேண்டும் என்ற உணர்வை போன்றது.
ஒரு அருவருமான கருத்துக்கு பதிலாக புத்தர் நமது அனுபவத்தை ஆராய்வதற்கான ஒரு நடைமுறை வழியை வழங்கினார். அவர் மனித அனுபவத்தை ஐந்து திரள்கள் அல்லது பஞ்சகந்தங்கள் கொண்டதாக விவரித்தார். அவை பருப்பொருள், நுகர்ச்சிகள் அல்லது உணர்ச்சிகள், புலனுணர்வுகள், மன உருவாக்கங்கள் மற்றும் உணர்வு நிலை ஆகும். நாம் அனுபவிக்கும் அனைத்தையும் இந்த ஐந்து அம்சங்களில் வகைப்படுத்தலாம். மன உருவாக்கங்களில் நமது நோக்கங்கள், விருப்பங்கள், எண்ணங்கள் மற்றும் பழக்கவழக்கங்கள் அடங்கும். அனத்த லக்கண சூத்திரம் புத்தரை நேரடியாக மேற்கோள் காட்டுகிறது. இது என்னுடையதல்ல, இது நான் அல்ல, இது என் ஆன்மா அல்ல. அவர் இந்த ஐந்து திரள்களில் ஒவ்வொன்றை பற்றியும் பேசுகிறார். அவற்றை ஆராய்ந்து அவற்றில் ஏதேனும் ஒன்று நிரந்தரமான, மாறாத சுயமாக தகுதி பெறுகிறதா என்று பார்க்கும்படி அவர் நம்மை ஊக்குவிக்கிறார். கேமகா என்ற துறவியைப் பற்றிய ஒரு அற்புதமான கதை உண்டு. அவர் இந்த போதனையை ஆழமாக ஆராய்ந்து கொண்டிருந்தார்.
அவர் ஐந்து திரள்களில் ஒவ்வொன்றின் வழியாகவும் சென்று ஒரு சுயத்தை தேடினார். அவர் தனது உடலை பார்த்தார், தனது உணர்ச்சிகளை, தனது புலனுணர்வுகளை, தனது எண்ணங்களை, தனது விழிப்புணர்வை பார்த்தார். அவரால் எங்கும் ஒரு நிரந்தரமான சுயத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. நான் சிந்திக்கிறேன் என்ற உணர்வு கூட மற்றொரு மன உருவாக்கம்தான், ஒரு சங்காரம்தான் என்பதை அவர் உணர்ந்தார். அது ஒரு சிந்தனையாளர் அல்ல, அது மற்றொரு எண்ணம். இந்த உணர்தல் அவருக்கு பெரும் அமைதியையும் விடுதலையையும் அளித்தது. கேமா என்ற துறவியின் கதை மற்றொரு சக்தி வாய்ந்த உதாரணம். அவர் ஒரு துறவியாக மாறுவதற்கு முன்பு தனது அழகுக்கு பெயர் பெற்ற ஒரு ராணியாக இருந்தார். அவரது கணவர் மன்னர் பிம்பிசாரர் புத்தரின் பக்தர். தன் மனைவி தன்னுடைய தோற்றத்தில் பற்றுதல் கொண்டிருக்கிறார் என்பதை அவர் அறிந்திருந்தார். அவர் கேமாவை மடாலயத்திற்கு செல்ல ஏற்பாடு செய்தார். அங்கு புத்தர் இன்னும் அழகான ஒரு பெண்ணின் மாயத் தோற்றத்தை உருவாக்கி பின்னர் கேமாவின் கண்களுக்கு முன்பாக அந்த தோற்றத்தை வேகமாக முதுமையடைய செய்தார்.
நிலையாமையின் இந்த தெளிவான செயல் விளக்கம் அவளுக்கு ஆழ்ந்த ஞானத்திற்கு வழிவகுத்தது. பின்னர் அவர் தனது ஞானத்திற்காக அறியப்பட்ட ஒரு துறவியானார். இந்த கண்ணோட்டத்தில் நமது பார்வையை மாற்றுவது, எண்ணங்களை என்னுடையது என்று பார்ப்பதிலிருந்து அவற்றை இயற்கையான செயல்முறைகளாக பார்ப்பது முதலில் குழப்பமாக இருக்கலாம். நம் எண்ணங்களை கட்டுப்படுத்த சுயம் இல்லை என்றால் அதன் அர்த்தம் என்ன? எண்ணங்கள் இயற்கையான செயல்முறைகள் என்பதே அதன் பொருள். மற்ற அனைத்தையும் போலவே அவையும் சூழ்நிலைகளின் அடிப்படையில் எழுகின்றன. இதுவே சிந்தனைக்கு பயன்படுத்தப்படும் சார்பன் தோற்றமாகும். புத்தர் ஒரு விவசாயிக்கு விதைகளை நடும் ஓமையை பயன்படுத்தி இதை விளக்கினார். நமது கடந்த கால செயல்கள், நோக்கங்கள் மற்றும் அனுபவங்கள் மனதில் விதைகளை விதைக்கின்றன. இந்த விதைகள் தற்போதைய சூழ்நிலைகளால் நீரூற்றப்படும்போது எண்ணங்களாகவும் உணர்ச்சிகளாகவும் முளைக்கின்றன. சிந்தனை என்பது ஒரு தனி சுயம் மூலம் நாம் செய்யும் ஒன்றல்ல. அது ஒரு நிரந்தர கட்டுப்பாட்டாளரின் தேவையின்றி காரணங்கள் மற்றும் நிலைமைகளின் இடைவினையால் தன்னிச்சையாக எழுகிறது. இதை பார்ப்பதில் ஒரு சுதந்திரம் இருக்கிறது, ஒரு லேசான தன்மை. இந்த புரிதல் மனத் துன்பத்தையும் அதிருப்தியையும் உருவாக்கும் பற்றுதலை குறைக்கிறது.
அத்தியாயம் மூன்று. சிந்தனைக்குப் பின்னால் உள்ள தெளிவான விழிப்புணர்வு. தொடர்ச்சியான எண்ணங்களின் ஓட்டத்திற்கு அப்பால் இன்னும் அடிப்படையான ஒன்று இருக்கிறது. அறிந்து கொள்ளும் ஒரு எளிமையான ஆனால் ஆழ்ந்த திறன். அதுவே எல்லா அனுபவங்களின் அடித்தளமாக இருக்கும் விழிப்புணர்வு. தோன்றி மறையும் எல்லாவற்றுக்கும் அதுவே அமைதியான சாட்சி. இந்த விழிப்புணர்வு மற்றொரு எண்ணம் அல்ல, இது எல்லா எண்ணங்களுக்குமான ஒரு சூழல். இது ஒரு புதிய திறமையை பெறுவதைப் பற்றியதல்ல, இது நமக்குள்ளே இயல்பாக இருக்கும் ஒரு திறனை அறிந்து கொள்வதைப் பற்றியது. புத்தர் சதியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். இது நிகழ்கால அனுபவத்தைப் பற்றிய ஒரு நடுநிலையான விழிப்புணர்வு. அனுருத்தர் என்ற துறவி இந்த விழிப்புணர்வின் தன்மையை வளர்க்க முயன்றார். அவர் தனது தியானத்தில் தொடர்ந்து கவனச்சிதறல்களால் போராடினார். புத்தர் அவருக்கு தனது எண்ணங்களிலும் உணர்வுகளிலும் சிக்கிக் கொள்ளாமல் அவை தோன்றி மறைவதை விழிப்புணர்வுடன் கவனிக்கச் சொன்னார்.
விடாமுயற்சியான பயிற்சியின் மூலம் அனுருத்தர் இந்த தெளிவான, அசைக்க முடியாத விழிப்புணர்வை வளர்த்துக் கொண்டு ஆழ்ந்த அமைதியைக் கண்டார். அவரால் மனதின் சக்தியை திருச்செறிய முடிந்தது. அவரது அனுபவம் ஒரு உலகளாவிய ஆற்றலை பிரதிபலிக்கிறது. அதை நவீன விஞ்ஞானம் பெருகிய முறையில் அங்கீகரித்து வருகிறது. நரம்பியல் மூளைக்கு அதன் சொந்த செயல்பாடுகளை கவனிக்கும் ஒரு இயல்பான திறன் உள்ளது என்று காட்டுகிறது. இது ஒரு உள்ளார்ந்த திறன், நனவின் ஒரு அடிப்படை கூறு. பிரதிபலிப்புகளால் மாற்றப்படாமல் ஒரு கணத்தை கற்பனை செய்து பாருங்கள். கவனிப்பதற்கான இந்த உள்ளார்ந்த திறன்தான் அந்த தெளிவான தருணங்களை அனுபவிக்க நம்மை அனுமதிக்கிறது. சிந்திக்கும் மனம் அமைதியாக இருக்கும் அந்த சுருக்கமான தருணங்களை கவனியுங்கள். ஒருவேளை சுவாசங்களுக்கு இடையில், அமைதியான சிந்தனையில் அல்லது ஏதேனும் ஒன்றில் ஆழமாக மூழ்கியிருக்கும் போது அந்த தருணங்களில் ஒருவித உள்வெளி, இன்னர் ஸ்பேஷியஸ்னஸ் உணர்வு இருக்கும்.
புத்தர் தியானம், அதாவது தியான நிலை பயிற்சியை ஊக்குவித்தார். இது மனதை ஒன்றிணைத்து அமைதிப்படுத்தும் ஆழ்ந்த ஒருமுகப்படுத்தப்பட்ட நிலைகள் ஆகும். இந்த மனத்தெளிவின் சிறு ஒளிர்வுகள் கூட இந்த ஆற்றலுக்கு நம்மை விழிக்கச் செய்கின்றன. மனதை ஒரு பரந்த, திறந்த வானத்திற்கு ஒப்பிடலாம். எண்ணங்கள், உணர்ச்சிகள், உணர்வுகள் அவை கடந்து செல்லும் மேகங்களைப் போன்றவை. மேகங்கள் வந்து போகின்றன, ஆனால் வானம் பாவிக்கப்படாமல் விசாலமாகவும் தெளிவாகவும் இருக்கிறது. இந்த பாரம்பரிய புத்தமத உருவகம் விழிப்புணர்வுக்கும் நனவின் உள்ளடக்கங்களுக்கும் இடையிலான உறவை அழகாக விளக்குகிறது. இந்த விசாலமான தன்மையை உணர்வதில்தான் சிந்திக்கும் மனதின் கொந்தளிப்பிலிருந்து நாம் விடுதலையை காண்கிறோம். மேலும் இந்த விசாலம் வெறுமையானது அல்ல, அதற்கு ஒரு தனித்துவமான குணம் உண்டு. இந்த விழிப்புணர்வு செயலற்றது அல்ல, அதற்கு சமநிலை, அதாவது உபேட்சை என்ற குணம் உண்டு. இது ஈர்ப்பு அல்லது வெறுப்பில் சிக்கிக் கொள்ளாத ஒரு சமநிலையான, நடுநிலையான கவனம். நான்கு பிரம்ம விகாரங்களில் ஒன்றான சமநிலையை புத்தர் விடுதலைக்கான ஒரு முக்கிய குணமாக போதித்தார். இந்த பண்டைய ஞானம் நவீன ஆராய்ச்சிகளால் பெருகிய முறையில் ஆதரிக்கப்படுகிறது. சமநிலைக்கான பயிற்சி உணர்ச்சிகரமான தூண்டுதல்களுக்கு மூளை பதிலளிக்கும் விதத்தை மாற்றி, எதிர்வினையை குறைத்து உள்வெளியையும் ஸ்திரத்தன்மையையும் உருவாக்குகிறது என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. இந்த சமநிலையான விழிப்புணர்வு, அடித்துச் செல்லப்படாமல் எது தோன்றினாலும் அதனுடன் இருக்கக்கூடிய இந்த திறன் உள்ளமைதியின் சாராம்சமாகும். இது எண்ணங்களை நிறுத்துவதைப் பற்றியது அல்ல, அவற்றுடனான நமது உறவை மாற்றுவதைப் பற்றியது.
அத்தியாயம் நான்கு. இந்த புரிதலுடன் வாழுதல். ஆக சிந்தனை செயமுறை பற்றிய இந்த புரிதலை நமது அன்றாட வாழ்வில் எப்படி ஒருங்கிணைப்பது? இது நமது சிந்தனையுடன் ஒரு நாணமான உறவை வளர்ப்பது பற்றியது. தொடர்ச்சியான போராட்டத்திற்கு பதிலாக கவனத்துடன் ஈடுபடுவது.
எண்ணங்களை முழுமையாக அகற்ற வேண்டும் என்று புத்தர் ஒருபோதும் கூறவில்லை. திட்டமிட, கற்றுக்கொள்ள, உருவாக்க மற்றும் உலகில் பயணிக்க சிந்தனை ஒரு அவசியமான மற்றும் மதிப்புமிக்க கருவி என்பதை அவர் புரிந்து கொண்டிருந்தார். முக்கியமானது எண்ணங்களால் கட்டுப்படுத்தப்படாமல் அவற்றை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவதே. குழப்பத்திற்கும் துன்பத்திற்கும் பதிலாக புரிதலுக்கும் விடுதலைக்கும் வழிவகுக்கும் வகையில் கவனம் செலுத்தும் யோனிசோ மனசிகாரம், அதாவது விவேகமான கவனம் பற்றி அவர் நமக்கு கற்பித்தார். அங்குலிமாலனின் கதை மிகவும் சக்தி வாய்ந்தது. புத்தருடனான சந்திப்பால் மாறிய ஒரு கொடூரமான குற்றவாளி, அவனது எண்ணங்களுடனான உறவு மாறியபோது அவனது முழு வாழ்க்கையும் மாறியது. அவன் தன் மனதின் அழிவுகரமான வடிவங்களைக் காண கற்றுக்கொண்டான். மேலும் புத்தரின் வழிகாட்டுதலின் மூலம் கருணையையும் நாணத்தையும் வளர்த்து கொண்டான். இது அவனது கடந்த காலத்தை அழிப்பது பற்றியதல்ல, தனது உள்மன தூண்டுதல்களுக்கு வித்தியாசமாக பதிலளிக்க தேர்ந்தெடுப்பது பற்றியது. இது நமது அன்றாட வாழ்க்கைக்கு நேரடியாக பொருந்தும். உதாரணமாக, ஒரு கடினமான கணித கணக்கு போன்ற ஒரு சவாலான சிக்கலை நீங்கள் எதிர்கொள்ளும்போது சிந்தனை என்பதன் அர்த்தம் என்ன? ஒரு பௌத்த கண்ணோட்டத்தில் இந்த சிந்தனை என்பது சூழ்நிலைகளின் அடிப்படையில் எழும் மன உருவாக்கங்கள் மட்டுமே. அந்த கணக்கை தீர்க்கும் நோக்கம் உங்களிடம் உள்ளது, ஒரு விருப்பம், ஒரு சங்காரம். ஒத்த கணக்குகளின் நினைவுகள், கற்றுக்கொண்ட அறிவு மற்றும் புதிய யோசனைகள் உங்கள் மனதில் எழுகின்றன. மேலும் சங்காரங்கள். இந்த மன உருவாக்கங்கள் உங்கள் விழிப்புணர்வின் தளத்திற்குள் ஒன்றோடொன்று தொடர்பு கொள்கின்றன, இணைகின்றன மற்றும் மாறுகின்றன. விழிப்புணர்வை பயன்படுத்தும்போது முக்கியமானது என்னவென்றால், நீங்கள் இந்த செயல்முறையுடன் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதில்லை. நீங்கள் அந்த போராட்டத்தில் தொலைந்து போவதில்லை. அதற்கு பதிலாக, இந்த மன உருவாக்கங்கள் தோன்றி மறைவதை நீங்கள் கவனிக்கிறீர்கள், எந்த ஒரு குறிப்பிட்ட முடிவுடனும் பற்றுக்கொள்ளாமல். இது உள்ளொளி எழுவதற்கு தேவையான உள்வெளியை, மனத்தெளிவை உருவாக்குகிறது. இது நடைமுறையில் எப்படி இருக்கும்? இதோ ஒரு விளக்கம். ஒன்று, நோக்கம். களத்தை அமைத்தல். நான் இந்த கணக்கை புரிந்து கொண்டு தீர்க்க விரும்புகிறேன் என்ற தெளிவான நோக்கத்துடன் இது தொடங்குகிறது. இது உங்கள் மனச் செயல்பாட்டிற்கான திசையை அமைக்கிறது. இரண்டு, கவனித்தல். கவனத்துடன் ஈடுபடுதல். நீங்கள் வேலை செய்யும்போது தோன்றும் எண்ணங்கள், சூத்திரங்கள் மற்றும் உத்திகளை கவனத்துடன் கவனிக்கிறீர்கள். விரக்தி, முட்டுக்கட்டைகள் மற்றும் புதிய யோசனைகளை நீங்கள் கவனிக்கிறீர்கள். மூன்று, இடைவெளி. இடம் உருவாக்குதல். ஒரு தீர்வை கட்டாயப்படுத்துவதற்கு பதிலாக நீங்கள் இடைவெளி விடுகிறீர்கள். நீங்கள் ஒரு சிறிய ஓய்வெடுக்கலாம், சில ஆழ்ந்த சுவாசங்களை எடுக்கலாம் அல்லது ஒரு கணம் விலகிச் செல்லலாம். இது தள்ளி போடுதல் அல்ல, புதிய இணைப்புகள் உருவாக மனவெளியை உருவாக்குவது. நான்கு, சமநிலை. சமநிலையுடன் இருத்தல். தீர்வு வர நேரமாகலாம் என்பதை புரிந்து கொண்டு சமநிலையை வளர்க்கிறீர்கள். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட விளைவில் பற்றுக்கொள்ளாமல் செயல்முறையுடன் இருக்கிறீர்கள். ஐந்து, உள்ளொளி தோன்றுவதற்கு அனுமதித்தல். உள்ளொளி எழும்போது அதை மென்மையாக ஏற்றுக்கொள்ளுங்கள், அதை பற்றிக் கொள்ளாதீர்கள். இது அந்த உள்ளொளி முழுமையாக வளர்ந்து உங்கள் புரிதலை மேம்படுத்த அனுமதிக்கிறது.
அலகத்தூபம சூத்திரத்தில் புத்தர் கட்டுமரத்தின் உவமையை கூறினார். ஆற்றை கடக்க ஒரு கட்டுமரம் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் நீங்கள் மறுகரையை அடைந்தவுடன் அதை சுமந்து கொண்டு தெரிவதில்லை. அதுபோலவே இந்த செயல்பாட்டில் எண்ணங்கள் பயனுள்ள கருவிகளாகும். ஆனால் தோன்றும் ஒவ்வொரு எண்ணத்தையோ அல்லது யோசனையையோ நாம் பற்றிக் கொண்டிருக்க தேவையில்லை. சிந்தனை எப்போது உதவியாக இருக்கிறது, எப்போது அது தேவையற்ற விரக்தியை உருவாக்குகிறது என்பதை திரிச்செறிதல் முக்கியம். இதுவே நடுவு நிலை வழி. எண்ணங்களை அடக்குவதற்கும் அவற்றில் தொலைந்து போவதற்கும் இடையிலான ஒரு பாதை. இந்த விழிப்புணர்வை வளர்க்க நாம் சிறிய எளிய படிகளுடன் தொடங்கலாம். நீங்கள் மன அழுத்தமாக உணரும்போது சில உணர்வுபூர்வமான சுவாசங்களை எடுத்து உங்கள் உடலில் உள்ள உணர்வுகளை கவனியுங்கள். நீங்கள் மூழ்கிப் போகும்போது எண்ணங்களையும் உணர்வுகளையும் தாங்கியிருக்கும் விழிப்புணர்வில் தஞ்சம் புகுங்கள். காலப்போக்கில் கவனத்துடன் கூடிய இந்த சிறிய தருணங்கள் ஆழ்ந்த மாற்றங்களை உருவாக்குகின்றன, நம்மை முழுமையாக நிகழ்காலத்தில் இருக்க அனுமதிக்கின்றன. நாம் ஒரு கேள்வியுடன் தொடங்கினோம். நீங்கள் உங்கள் எண்ணங்கள் இல்லையென்றால் அவற்றை சிந்திப்பது யார்? இறுதிப் பதில் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. அது கருத்துக்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு நேரடி அனுபவம். சூலமாலுங்கிய சூத்திரம் அதிஇயற்கையான கேள்விகள் கேட்கப்பட்டபோது புத்தரின் உன்னத மௌனத்தை விவரிக்கிறது. இதன் நோக்கம் ஒரு புதிய சுயத்தை கண்டுபிடிப்பது அல்ல. தெளிவான விழிப்புணர்வுடன் பார்க்கும்போது அந்த கேள்வியே கரைந்து போவதை காண்பதுதான். அதுவே இறுதியில் மிகப்பெரிய சுதந்திரம்.